முடிச்சுக்களில் ஊதுகின்ற பெண்களின் தீங்கை விட்டும். பிளாக் மேஜிக் என்று சொல்லக்கூடிய சூனியம், சில பேர் இந்த சூனியம் இல்லைன்னு சொல்கிறான் பாருங்க. நஃபாசாத் என்ற வார்த்தைக்கு பெரும்பாலான உலமாக்கள் சொல்லக்கூடிய அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சூனியக்காரிகள், சூனியக்காரிகளுடைய தீங்குகளிலிருந்து நான் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுறேன். இப்புள்ள காலகட்டத்தில் சூனியம்லாம் இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில எங்கேயோ ஒரு ஓரஞ்சாரத்தில் கிராமப்புறங்கள்லாம் அந்த சூனியம் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது சகோதரர்களே. நகர புறங்களில் வந்து அந்த சூனியம் வைக்கிறதுக்கு உண்டான வழிகளோ வாய்ப்போ இல்லை, பெரும்பாலும் இல்லைன்ற. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு செய்த பெரும் கொடைகளில் சூரா ஃபலக்கும் ஒன்று. இந்த சூரா ஃபலக் இந்த அளவுக்கு விசேஷமாக சொல்லப்பட காரணம் என்ன என்று பார்க்கும்போது, மனிதனை பதற வைக்கக்கூடிய அனைத்து பயங்களுக்கான தீர்வும் பயங்களுக்கான பாதுகாப்பும் இந்த சூறாவில் இருக்கிறது. மனிதன் அதிகம் பயப்படுவது என்னென்ன? பிறர் தன்னை தவறான பார்வை பார்த்துவிடக்கூடாது, சதித்திட்டம் தீட்டிவிடக்கூடாது, இரவு நேரங்களில் நான் போய் வீடு திரும்பக்கூடிய நேரத்தில் எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லா மனிதருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயமும் ஒரு பதட்டமும் எல்லா மனிதருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அன்பிற்குரியவர்களே, இந்த பதட்டங்களிலிருந்து பாதுகாப்பை இந்த சூரா தரும் சகோதரர்களே. இந்த சூறாவில் இடம்பெற்ற ஒவ்வொரு வசனங்களுக்கும் அல்லாஹ் அந்த அச்சத்தின் முடிச்சை ஒவ்வொன்றாக அந்த பயத்தின் முடிச்சை அல்லாஹ் தஆலா அவிழ்ப்பதை போன்று இருக்கும். நல்லா பாருங்க. குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதிகாலையின் ரப்பிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்த அனைத்து படைப்புகளின் தீங்குகளை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த அதிகாலையே சில பேருக்கு கேடாக விடிந்துவிடும் சகோதரர்களே. எத்தனையோ நபர்கள் மாரடைப்பில் இறந்து போகிறார்களே, இவங்க இறந்து போகக்கூடிய டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதிகாலையாக தான் இருக்கும், அதிகாலையாக தான் இருக்கும். நிறைய அசம்பாவிதங்கள் சில நேரத்தில் ஆக்சிடென்ட் இது போன்றவைகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகாலையில் தான் இருக்கும். அப்போ அதிகாலையின் ரப்பிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்னு சொல்லும்போதே அதிகாலையில் ஏற்படக்கூடிய கெடுதிகளிலிருந்தும் அந்த அதிகாலையினுடைய ரப்பிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவன் படைத்த அனைத்து வஸ்துக்களின் தீங்கு, பேய், நாய், என்னென்ன உலகத்தில் இருக்கிறதோ அத்தனை, எத்தனை படைப்புகள் இருக்கிறதோ அத்தனை படைப்புகள், இதுதான் அதுதான்றதெல்லாம் கிடையாது. ஒரு மரம் தட்டி விழுந்து இறந்து போனவனும் இருக்கான், அப்படிதானே? ஒரு சின்ன கல் தட்டி விழுந்து இறந்து போனவனும் இருக்கான். அப்போ எல்லா வஸ்துக்களுடைய தீங்குகள், பெரிய பூதகரமாக இருக்கக்கூடிய படைப்புகளுடைய தீங்குகள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சின்ன கல் போதும் ஒருவருடைய ஆயுளை முடிப்பதற்கு சில நேரத்தில் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால். அப்போ அதனுடைய தீங்குகளிலிருந்து நான் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், இருள் பரவக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய இரவின் தீங்கை விட்டும் நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். இருள் பரவக்கூடிய நேரம் இரவுல தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பலாயும் நடக்கும். கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி என்னென்ன இருக்கோ அத்தனையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இரவில் தான் நடக்கும். அப்போ அந்த இரவின் ரப்பிடத்தில் நம்ம பாதுகாப்பு தேடும்போது அந்த இரவில் ஏற்படக்கூடிய கெடுதிகளிலிருந்து அந்த ரப்பிடத்தில் பாதுகாப்பு தேடும்போது அல்லாஹ் அக்பர், அவன் அல்லாஹ் பாதுகாத்துக்கிட்டே இருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுக்களில் ஊதுகின்ற பெண்களின் தீங்கை விட்டும். பிளாக் மேஜிக் என்று சொல்லக்கூடிய சூனியம். சில பேர் இந்த சூனியம் இல்லைன்னு சொல்கிறான் பாருங்க. நஃபாசாத் என்ற வார்த்தைக்கு பெரும்பாலான உலமாக்கள் சொல்லக்கூடிய அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சூனியக்காரிகள், சூனியக்காரிகளுடைய தீங்குகளிலிருந்து நான் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுறேன். இப்புள்ள காலகட்டத்தில் சூனியம்லாம் இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில எங்கேயோ ஒரு ஓரஞ்சாரத்தில் கிராமப்புறங்கள்லாம் அந்த சூனியம் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது சகோதரர்களே. நகர புறங்களில் வந்து அந்த சூனியம் வைக்கிறதுக்கு உண்டான வழிகளோ வாய்ப்போ இல்லை, பெரும்பாலும் இல்லைன்றதுனால நகரங்களில் வேணால் அது பெரும்பாலும் இல்லைன்னு இருக்கலாம். ஆனால் கிராமப்புறங்களில் இன்றைக்கும் அந்த காசை வெட்டி போடுறது, சூனியம் வைக்கிறது, அவன் பேரை வந்து இன்னொருத்தன்ட்ட போய் சொல்லி அவன் ஒரு மாய் மந்திரக்காரனாக இருந்தான்னு சொன்னால் அவனை எப்படியாவது பண்ணிவிடு, அப்படி பண்ணிவிடு, இப்படி பண்ணிவிடு, இந்த கிராமப்புறங்களில் இன்னும் நடக்கத்தான் செய்யுது. நகரப்புறங்களில் வேணால் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் நடக்கத்தான் செய்யுது. ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசது, பொறாமையாளன் பொறாமை கொள்ளுகின்ற நேரம் ஏற்படக்கூடிய தீங்கு. அல்லாஹ் அக்பர். பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படக்கூடிய தீங்கு. எப்படிப்பட்ட ரப்பு பாருங்க, விசாலமான அறிவு ஞானம் அந்த இறைவனுக்கு இருக்குது பாருங்க. பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் நேரம் ஏற்படக்கூடிய தீங்குன்னு சொன்னால் கந்திருஷ்டி, பயங்கரமான கந்திருஷ்டி. சில பேருடைய பார்வையை பாருங்க, பயங்கரமாக இருக்கும். அவன் பார்க்குற பார்வையே பயங்கரமாக இருக்கும். அப்போ அது தாக்கம் இல்லாமல் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், கந்திஷ்டி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்கிறவனுக்கெல்லாம் இதில் பெரும் சவுக்கடி கொடுக்கப்படுகிறது. அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒன்று இருக்க போய்த்தானே இந்த பாதுகாப்புன்னு சொல்லி ஒன்று ஏற்படுத்தி இருக்கிறான். இல்லைண்டா அது இல்லாமல் எப்படி திடீர்னு ஒருத்தன் திடீர்னு எப்படி பாதுகாப்பு ஏற்படுத்த முடியும்? அது இருக்க போய் தான் அல்லாஹ் பாதுகாப்புன்ற ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறான் இது போன்ற சூறாக்களை. அதனால் வாழ்க்கையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்த அபரிதமான செல்வம், இந்த செல்வத்தை கைவிட்டுறாதீங்க. சூரா ஃபலக்கை தொழுகையில் ஓத பழகுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல தொழுகையில் ஓத பழகுங்க, ஓதிக்கொண்டே இருங்க. தினசரி உங்களுக்கு ஏதாவது ஒரு மனதில் ஒரு நெருடல் ஏற்பட்டாலும் ஃபலக்கை ஓதி நெஞ்சில் நல்லா அழுத்தி ஷிப்னு ஊதுங்க, ஒன்றும் பிரச்சனை வராது நமக்கு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் நம்மளோட விட்டுறாம மற்றவங்களுக்கும் என்ன செய்யுங்க, அனுப்புங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த சேனலுக்கு உங்களுடைய பெரும் ஆதரவை அல்லாஹ்வுக்காக எதிர்பார்க்கிறேன்.